76வது குடியரசு தின கொண்டாட்டம் இடுக்கி IDI மைதானத்தில் நடைபெற்றது. நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் கொடியேற்றி வைத்து உரையாற்றினார். இடுக்கி மாவட்ட அளவிலான குடியரசு தின கொண்டாட்டம் இடுக்கி IDI மைதானத்தில் நடைபெற்றது. நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டின் கொடியேற்றி வைத்தார். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் எதிர்த்து நாடு வளரும் பாதையில் முன் செல்வதாகவும் கேரளம் அதற்கு முன்மாதிரியாக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
ഈ ഫെബ്രുവരി മാസത്തോടുകൂടി അതിന്റെ ചട്ടങ്ങൾ പൂർത്തീകരിക്കപ്പെടുമ്പോൾ കേരളത്തിലെ സുപ്രധാനപ്പെട്ട ഒരു വിഷയത്തിന്, പ്രത്യേകിച്ച് ഇടുക്കി പോലുള്ള പ്രദേശത്തിന് സാധാരണക്കാരായ ജനങ്ങൾക്ക് ആശ്വാസജനകമായ വലിയൊരു തീരുമാനം, അത് നമ്മുടെ നാടിന്റെ ഏറ്റവും ശ്രദ്ധേയമായ മാറ്റമായി മാറ്റപ്പെടാൻ പോകുന്നു. പട്ടയവുമായി ബന്ധപ്പെട്ട ഈ കാലയളവിൽ ഈ വർഷം ഈ ഗവൺമെന്റ് വന്നതിന് ശേഷം ഏതാണ്ട് 3.5 ലക്ഷത്തോളം പട്ടയങ്ങൾ കൊടുക്കാൻ കേരളത്തിന് സാധിച്ചു. ഇടുക്കിയിലെ പട്ടയ പ്രശ്നങ്ങൾ പരിഹരിക്കുന്നതിനുള്ള നടപടികളുമായി പോകുന്നു മാത്രമല്ല, സമയം പുരോഗമിക്കുന്നു. എന്നാൽ സുപ്രീം കോടതി നൽകുന്ന ചില കേസുകൾ, അതിൽ ആധാരമായ ചില ബുദ്ധിമുട്ടുകൾ നമ്മൾ നേരിടുന്നുണ്ടെങ്കിലും അത് പരിഹരിക്കാൻ ആവശ്യമായ നടപടികളുമായി.
20க்கும் மேற்பட்ட அணிகள் குடியரசு தின பரேடில் பங்கெடுத்தனர். காவல்துறை, வனத்துறை, எக்ஸைஸ், தீயணைப்புத்துறை, NCC, students police cadet, scout and guide போன்ற பிரிவுகளுக்கு பின்னால் கட்டப்பனை அரசு college, Kulamavu Navodaya Vidyalayam, MRS Painavu, saint George high school Vazhathope, GSS Palayarikandam, NSS Kanjikuzhi போன்ற இடங்களிலிருந்து மாணவ மாணவிகளும் பரேடில் பங்கெடுத்தனர். மாவட்ட ஆட்சியாளர் விக்னேஸ்வரி, மாவட்ட காவல்துறை உயர் அதிகாரி விஷ்ணு பிரசாத், மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் ராரிச்சன், பிளாக் பஞ்சாயத்து தலைவர் ஆன்சி தோமஸ் போன்றவர்களும் அரசியல் மற்றும் சமூக அங்கத்தினர்களும் இதில் பங்கெடுத்தனர். News bureau, Idukki.